இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஆறு எஸ்டி ஓகேங்க.
நெக்ஸ்ட் வண்டி புது வண்டி மாதிரி இருக்குங்க.
Honda City i-VTEC. Okay.
ஐவிடெக் வண்டி நல்லா இருக்கு ஜி.
இது என்ன மாடல் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன். இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்விஃப்ட் டிசைருங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசைர். ஓகேங்க.
ஸ்விஃப்ட் டிசைரு லேட்டஸ்ட் டைப்புங்க ஜி.
ம்
இது கோடு ஃபீஸ் தாங்க.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
இது கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன். வாட்ச் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்க எங்க கூட்டு வந்திருக்குன்னா சிட்டி கார்ஸ் உடுமல்பேட்டை அங்க தான் வந்திருக்கோம். சிட்டி கார்ஸ்னால நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். லோ பட்ஜெட் கார்ஸ் அதுதான் நம்ம சிட்டி கார்ஸ் பொறுத்த அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். நம்ம உடுமலை பொறுத்த அளவுக்கு லோ பட்ஜெட் கார்ஸ் அப்படின்னாலே சிட்டி கார்ஸ் மட்டும் தான் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம வீடியோஸ்ல பார்க்க போற கார்கள் எப்படின்னா ஒரு தரமான நாலஞ்சு செடான் கார்ஸ் எடுத்து வந்திருக்காங்க. என்னென்ன வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க, என்னென்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுல எப்பவும் போல நம்ம லோ பட்ஜெட் கார்ஸும் இன்க்ளூடடா இருக்கு. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஜி.
இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன வண்டி எடுத்து வந்திருக்கீங்க அப்படி சொல்லிடுறீங்களா?
இப்போ நாலு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சடான் மாடல் எட்டு வந்துருக்குங்க. வண்டி நல்லா அருமையா இருக்குச்சு.
ஓகே
பூரா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு லாஸ்ட்டு.
ஓகேங்க.
வண்டி நல்லா தெளிவான வண்டி, லோ பட்ஜெட்லேயும் இருக்குங்க.
சரிங்க. வண்டி பார்க்கலாமா? என்ன கண்டிஷன்?
ஆ பார்க்க இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு.
ரெண்டாயிரத்தி ஆறு எஸ்டி.
ஆ நெக்ஸ்ட் வண்டி புது வண்டி மாதிரி இருக்குங்க.
ஓகேங்க.
வண்டி வந்து லேடிஸ் ஓட்டிட்டு இருக்கிற வண்டி.
ஓகே ஜி.
வண்டி குவாலிட்டியான வண்டிங்க.
இது எத்தனை ஓனர் வருதுங்க?
பியூர் பெட்ரோலுங்க.
ஓகேங்க.
மூணு ஓனர் ஜி.
மூணு கண்டிஷன்.
வண்டி ரொம்ப தெளிவான வண்டி. ஃபுல்லாக வேலை பார்த்து ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க.
ரப்பிங் பாலிஷ் ஒரு சார்ஜ் அப்படியே இருக்குது, தெளிவாக இருக்குது.
இது என்ன மாடல் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்.
ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது.
ஆமாம், மூணு ஓனர், எம்பி ஃபைவ் இன்ஜினுங்க.
Super super. இதே கேஸ் வச்சிருக்கீங்களா பெட்ரோல்?
Pure petrol.
வந்து பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ டைப்புங்களா?
பவர் சரி பவர் உண்டாங்க.
ஆ ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
ஏசி எல்லாமே இருந்துச்சு. ஆ எல்லாம் ஒர்க்கிங்க.
ஓகே. செட் இருக்கு, செட் எல்லாமே ஓகேங்க.
வண்டி எல்லாம் சீட்டு கீட்டு எல்லாமே தெளிவாக இருக்குது.
இப்போ டயர் கண்டிஷன் எல்லாமே ஓரளவுக்கு இருக்கு இல்லைங்களா?
தெளிவாக இருக்குது. ஆமாம், ஒரு கா பட்டன் தான் இருக்குது டயரு. மற்றபடி வண்டி எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க. வண்டி இப்போ நம்ம எடுத்து வச்சு வேலை செய்யற மாதிரி இருக்குங்களா?
வண்டி எந்த வேலையும் இல்லைங்க. வண்டி சூப்பராக வேலை பார்த்து வச்சுருக்கேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
ரெண்டாயிரத்தி ஆறு model, F C insurance, F C current insurance இல்லை.
எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. நம்ம எடுக்கிறவங்க பண்ணி கொடுக்கலாங்களா?
ஆ பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்க. வண்டி மற்றபடி ரன்னிங் கண்டிஷன் வந்து இன்ஜின் கண்டிஷன் வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்கு இல்லைங்களா? வண்டி
எல்லாமே தெளிவாக இருக்குது. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. வண்டி அருமையாக இருக்கு. புது பேட்டரிங்க, நல்லா இருக்கு.
அப்படியே இன்ஜின் பிரச்சனை இல்லைங்களா?
புது பேட்டரிங்க, எம்பி இன்ஜினு.
ஓகேங்க.
வண்டி நல்லா சூப்பராக இருக்குது.
வண்டி ஒரு இல்லை இது இல்லை இல்லைங்களா?
தெளிவாக ஆ தெளிவாக இருக்குங்க.
நீட்டாக இருக்குது. இந்த ஒரு ஆயில் ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நம்ம எடுக்கிறவங்களுக்கு ஒரு கேரண்டியாக கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஓ நீட்டாக கொடுக்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
இந்த வண்டிக்கெல்லாம் வெளியே மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
ஜி இது வந்து ஒன்று முப்பது ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வித்துட்டு இருக்காங்க எல்லா பேருமே.
வெளியே மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
ஆமாம், பொங்கல் ஆஃபர்னால ஒன்று பத்துங்க ஜி.
ஓகேங்க.
நம்ம சேனல் இருந்து வரனால ஒரு ரூபாய்க்கு கொடுத்தலாம் ஃபைனல்.
ஒரு ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஆமாங்க, நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஒரு ரூபாய்க்கு கொடுத்தலாம்.
அடுத்த எப்படி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி. ஜி இந்த வண்டி ஹோண்டா சிட்டி ஹைடெக்குங்க.
Honda City i-VTEC. Okay.
ஹைடெக்கு வண்டி நல்லா இருக்குங்க ஜி.
இது என்ன மாடல் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன்.
ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க.
வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். ஒரு சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனருங்க.
இது எத்தனை ஓனர் இருக்குங்க? சிங்கிள் ஓனர் தான்.
நாலு டயரு வந்து மெச்சுவல் டயரு.
ஓகேங்க.
வண்டி தெளிவா இருக்கு சார். ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே இருக்கு.
வேறு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை இல்லைங்களா? இது வந்து பெட்ரோல் இல்லைங்களா?
பெட்ரோல், பியூர் பெட்ரோலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ரொம்ப தெளிவான வண்டி.
கிலோமீட்டர் என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க?
கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ஓடிக்குது.
எழுபத்தஞ்சு தான் ஓடி இருக்கு. வண்டி இன்டீரியர் பார்த்தலாங்களா?
இதுல ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ங்க, லெதர் சீட்டு, வண்டி நல்லா இருக்குச்சு. வண்டி குவாலிட்டி சுத்தமாக இருக்கு வண்டி.
ஒரு லக்ஸரி வண்டி இல்லைங்களா?
ஆமாம், தெளிவான வண்டி.
நான் ஓகே, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு.
சிங்கிள் ஓனர். எல்லாமே ஒர்க்கிங் ஜி.
வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி பார்த்தலாங்களா?
வண்டி நல்லா ரொம்ப ஜம்முன்னு இருக்கு வண்டி.
பார்க்கலாம்.
பேட் ஆமாங்க, பேட்டரி எல்லாம் போச்சு ஜி.
ஹோண்டா சிட்டி எல்லாம் நல்லா லைக் பண்ணி எடுக்கிற வண்டி இல்லைங்களா? ஆக்சிடென்ட்ஸ் இல்லை, எதுவும் இல்லை, ஆயில் லீக்கேஜ் இல்லை இல்லைங்களா?
நீட்டாக எதுவுமே இல்லைங்க.
வண்டி ஒரு இன்ஜின் வைஸ்ல நம்ம ஒரு கேரண்டி கொடுத்தலாம் இல்லைங்களா இந்த வண்டியை?
ஆ கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். வண்டி நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க
ஹோண்டா சிட்டி ஐவி டெக்குங்க. இப்போ இந்த வண்டியெல்லாம் வெளியே மார்க்கெட்ல எவ்வளவு போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
ஜி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இன்னைக்கு ஆறு ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க,
நம்ம வந்து பொங்கல் ஆஃபர்னால அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
சூப்பர் சூப்பருங்க.
நம்ம சேனல் இருந்து வரனால ஃபைனல் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஜி.
அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம்.
வெளியே வந்து ஆறு ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு.
ஆமாம்மா, ஆறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க.
ஓகே, ஹோண்டா சிட்டியும் நல்லா இப்போ வரைக்கும் லைக் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், நல்லா இருக்குங்க. ஐவி டெக்குங்க. வண்டி ரொம்ப தெளிவான வண்டி.
Super super. இந்த வண்டிக்கு இப்போ ஃபினான்ஸ் சைடு போயிட்டு அவ்வளோ வரைக்கும் பண்ணலாங்க?
இது ஃபைனான்ஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் லோன்ல நாலு ரூபா வாங்கலாம்.
நாலு ரூபா. இப்போ ஒரு ரூபா கட்டினாலே போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு ரூபா போதும் வாங்கலாம்.
சூப்பர். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க வேணா கிடைக்கும். வண்டி பார்த்தலாங்களா?
ஆ வாங்கி ஆ பார்க்கலாம் ஜி. ஜி இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்விஃப்ட் டிசைருங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசைரு.
ஸ்விஃப்ட் டிசைரு லேட்டஸ்ட் டைப்புங்க ஜி.
ஓகேங்க. ம் ஓகேங்க.
வண்டி நல்லா குவாலிட்டி, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசைரு. எத்தனை ஓனர் கண்டிஷன்?
பதினேழு வண்டி ரொம்ப ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க.
ஓகேங்க
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மாற்றி வைக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே மாற்றிக்கிறாங்க.
ஓகேங்க.
வண்டி தெளிவாக இருக்குச்சு.
வேற டச் அப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே இருக்காது இல்லைங்களா?
ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது.
ஓகே ஓகே. இது வந்து பியூர் பெட்ரோல் தான் இருக்கு.
பியூர் பெட்ரோலுங்க.
ஓகே, இன்டீரியர் பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு air bag, A B S, touch screen, முப்பத்தேழாயிரம் ரூபா டச் ஸ்கிரீன் இருக்குங்க.
ஓகேங்க.
சப்பு ஊஃபர் எல்லாம் இருக்குது. Leather seat cover, full option. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி நீட்டா இருக்கு இல்லைங்களா? இந்த வண்டியோட இன்ஜின் எப்படி சொல்லிடுறீங்களா?
வண்டி தெளிவாக இருக்கு. என் வண்டி நல்லா இருக்குச்சு. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கு. பேட்டரி நல்லா இருக்கு.
ஓகேங்க. இது ஒரு ஆக்சிடென்ட்லாம் எதுவுமே இருக்காது இல்லைங்களா?
ஆயில் சர்வீஸ் எதுவுமே இல்லைங்க.
ஓகேங்க.
ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணிக்குது.
நல்லா மாருதிலாம் எல்லாமே ஒரு லைக் பண்ணி எடுக்கிற வண்டி தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க
ஒரு மைலேஜ் வைஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஆமாங்க.
நம்ம இன்ஜின்லேயே ஒரு கேரண்டி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆ இது க்ளீனாக கொடுக்கலாம்.
இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க
வெளியில எவ்வளவு போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
ஜி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜி.
ஓகேங்க.
நான் வந்து ஆறு ரூபா சொன்னேங்க.
ஓகே,
பொங்கல் ஆஃபர்னால அஞ்சு எழுபதுங்க ஜி.
சூப்பர் சூப்பருங்க.
உங்க சேனல் பேர் வந்தாங்கன்னா அஞ்சரை
நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா அஞ்சரைக்கு கொடுத்துடலாம்.
அஞ்சரைக்குங்க.
Super super.
வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க ஜி.
இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டு அவ்வளோ வரைக்கும் கிடைக்குங்க?
இந்த வண்டி ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாலரை டு அஞ்சுக்கு வாங்கலாம்.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம்.
வாங்கலாம் பேங்க் லோன்ஸ்.
ஒரு ஒரு ஐம்பது ரூபா கட்டினாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் வாங்கி தரலாம்.
ஆமாங்க, சிபில் கரெக்டாக இருந்தால் வாங்கிக்கலாம்.
சூப்பர். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க வேணாலும் கிடைக்கலைங்களா?
ஆமாங்க.
இது நம்ம அடுத்த வண்டி பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாம் ஜி.
சொல்லுங்க.
இது கோடு ஃபீஸ் தாங்க.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, கேஎல் நம்பருங்க ஜி.
இது கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லைங்களா? ஓகேங்க
இது வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசுங்க.
ஓகேங்க. டயர்ல ஃபோர்டு fiesta டீசல்.
டீசல் வண்டி.
எத்தனை ஓனர் வருதுங்க இது?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வருங்க ஜி.
ரெண்டு ஓனர். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர்.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு. டயரு உள்ள இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது. வண்டி டீசல்.
எல்லாமே ஃபுல்லாக பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசி.
ஆமாங்க ஆமாங்க. டீசல் இன்ஜின், பவுண்டா, சென்ட்ரல் லாக்கு, ஏசி எல்லாம் இருக்குங்க.
ஓகேங்க. வண்டி நம்ம தெளிவாக தான் இருக்கு இல்லைங்களா?
வண்டி நல்லா இருக்கு.
இந்த வண்டி எடுத்தாலும் நம்ம ஒரு கேரண்டியா கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஏ வண்டி தெளிவாக கொடுக்கலாம் ஜி.
எந்த ஒரு நம்ம எடுத்து வேலை செய்யற மாதிரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ஓ நல்லா கொடுக்கலாங்க.
இப்போ கேஎல்னா ஏதாச்சும் நம்ம தமிழ்நாட்டில் ஓட்ட கேஸ் ப்ராப்ளம்லாம் அந்த மாதிரி இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கே வேணா இந்தியா ஃபுல்லாக ஓட்டலாங்க.
நம்ம நீட்டாக ஓட்டிக்கலாம்.
இன்ஜின் நல்லா பேட்டரி பூசுங்க, இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்குது.
ஓகேங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து டீசல் இல்லைங்களா?
ரெண்டாயிரத்தி பத்து மாடலு டீசலுங்க.
ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரிஜினாலிட்டி அப்படி இருக்குது.
வண்டி நீட்டாக இருக்குது. ஒரு ஆயில் இல்லை, நல்லா இருக்கு வண்டி.
ஆமாம், நீட்டாக டீசல் இன்ஜின். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க தமிழ்நாடு வண்டியாக இருந்தா. இது ஆமாம் டிஎன் தான்.
ஓகேங்க, டிஎன்ஆர் தான். ஓகேங்க,
இது கேரளா நம்பர்னால ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன் ஜி.
ஒன்னே கால் ரூபாய்.
பொங்கல் ஆஃபர்னால ஒன்று பத்து கொடுக்குறேன்.
ஓகேங்க
நம்ம சேனல்ல வந்து பேர் சொல்லிட்டு நம்ம சேனல்ல வந்து பேர் சொல்லி வந்தாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகேங்க. ஒரு ரூபாய்க்கு நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்தாங்கன்னா ஒரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
Super super. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குங்களா?
ரூம்பேட்டை அட்ரஸ் வந்து வாங்கி தரேன் ஜி.
லோக்கலாக இருந்தால் வாங்கி தந்துக்கலாம்.
பகுதி அமௌண்ட் கட்டினா பகுதி வாட்டி வாங்கி தரேன்.
ஜி, இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஜி.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கூப்பிட்டாலோ இல்லை நேரடியாக வந்தாலோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரிங்க,
நீங்க சொன்ன பிரைஸ்ல இருந்து இன்னுமே எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி தருமோ பண்ணி கொடுங்க. நம்ம சேனலை நம்பி தான் வராங்க, அதனால உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
இன்னும் கம்மி பண்ணி தரேங்க. நமக்கு மக்கள் தான் முக்கியம், வந்தா கம்மி பண்ணி வாங்கி தரேங்க.
Super super super.
சரி, நம்மளது எஸ்சிஓர city cars Udumalpet.
Okay okay ஓகேங்க
எங்க எஸ்சிஓர வெங்கடேஸ்வர மண்டலத்துக்கு எழுத்தாப்பிள்ளைங்க.
ஓகேங்க.
Phone number nine eight six five three one double seven eight six.
Super super.
உன்னிய number nine eight six five three zero one eight three எயிட்டுங்க.
ஓகேங்க.
ரெண்டு நம்பர் இது ஆஃபீஸ் நம்பருங்க. ரெண்டு நம்பருமே இருக்குங்க. எப்போ வேணால் கூப்பிடலாம் நீங்கள்.
கூப்பிட்டாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தருமோ.
முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கம்மியாக வாங்கி தரேன். லோன் வேணாலும் வாங்கி தரேங்க, வாங்கி தரேங்க.
சூப்பர் சூப்பர்.